நான் லாவண்யா, வயது 24. மதுரையின் பழமையான தெருக்களில் எங்கள் பழைய 2 மாடி வீட்டில் வாழ்கிறேன். என் மாநிற முகம், நீண்ட கருமையான கூந்தல், பெரிய கருவிழிகள் எல்லாம் அம்மாவுக்கு பெருமை தரும் விஷயங்கள். ஆனால் எனக்கு அழகை விட மனதின் நிம்மதி முக்கியம். BSc கணினி அறிவியல் படித்து மதுரையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஜூனியர் புரோகிராமராக வேலை செய்கிறேன். மதுரையின் மண் வாசனை, மீனாட்சி கோவிலின் மணி ஒலி இவை என் இதயத்தின் துடிப்பு. ஆனால் அந்த ஒரு இரவு என் உலகத்தை உடைத்து என் மனதை குழப்பத்தில் ஆழ்த்தியது. எங்கள் வீட்டில் 3 பேர் மட்டுமே, நான், என் அக்கா மீனா, எங்கள் தாத்தா ராமசாமி. அம்மா, அப்பா சில வருடங்களுக்கு முன் ஒரு விபத்தில் இறந்து விட்டார்கள். அந்த இழப்பு என் மனதில் ஒரு நிரந்தரமான கனமாக உறைந்திருக்கிறது. அக்காவும் தாத்தாவும் மட்டுமே எனக்கு குடும்பமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஒரு செயல் என் இதயத்தை உலுக்கியது, என் நம்பிக்கைகளை தகர்த்தது. என் அக்கா மீனா, வயது 32. அவளை பார்த்தால் காலம் அவள் முகத்தில் தொடவே இல்லை என்று தோன்றும். அவளுடைய மாநிற முகத்தில் ஒரு இயல்பான பளபளப்பு, கூர்மையான மூக்கு, புன்னகை தவழும் உதடுகள், நீண்ட கருமை படர்ந்த புருவங்கள் இவை எல்லாம் அவளை ஒரு கவிதை போல காட்டும். அவளுடைய கண்கள் ஆழமானவை, ஆனால் அவற்றில் ஒரு மறைமுகமான துக்கம் எப்போதும் தெரியும். அவள் கணவர் இறந்த பிறகு தோன்றியது. அவள் கூந்தல் கருமையாக அலை அலையாக இடுப்பு வரை நீண்டு அவள் நடக்கும்போது ஒரு கம்பீரமான தோற்றத்தை அளிக்கும். பட்டுப் புடவைகளை மஞ்சள், பச்சை, ஆழமான நீலம் அணியும்போது அவள் ஒரு பழைய தமிழ் சினிமா நடிகையை நினைவூட்டுவாள். அவள் மஞ்சள் குங்குமம் திலகமாக இட்டுக்கொள்ளும்போது அவள் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி தெரியும். அவள் மெல்லிய வளையல்களை அணிந்து கைகளை அசைக்கும்போது அவை மென்மையாக ஒலிக்கும். அது அவளுடைய அழகுக்கு ஒரு இசையை சேர்க்கும். மீனா BA இலக்கியம் படித்தவள். இப்போது மதுரையில் ஒரு தனியார் பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக வேலை செய்கிறாள். வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தவுடன் சமையல் அறையில் இளையராஜாவின் பாடல்களை முணுமுணுத்துக் கொண்டே சமைப்பாள். கண்ணே கலைமானே பாட்டை அவள் பாடும்போது அவள் குரலில் ஒரு மென்மையான வலி தெரியும். அது என் இதயத்தை தொடும். மாலையில் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து பாரதியின் கவிதைகளை படிப்பாள். அவள் விரல்கள் புத்தகத்தின் பக்கங்களை மென்மையாக புரட்டும். சில நேரங்களில் அவள் தனியாக உட்கார்ந்து வெறுமனே வானத்தை பார்ப்பாள். கண்களில் ஒரு கனவு தோன்றும். அவள் தனிமையை மறைக்க முயல்கிறாள். ஆனால் அவள் கணவர் இறந்த பிறகு அவள் மனதில் ஒரு வெறுமை இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன்.
அவள் சில சமயங்களில் பழைய புகைப்பட ஆல்பத்தை எடுத்து தன் கணவருடன் இருந்த நாட்களை நினைவு கூர்ந்து மெல்லிய கண்ணீருடன் பார்ப்பாள். தாத்தா ராமசாமி வயது 68. வயதானாலும் அவருடைய உயரமான உருவம், வெள்ளை முடி, நீண்ட தாடி ஆகியவை அவருக்கு ஒரு மரியாதைக்குரிய தோற்றத்தை அளிக்கின்றன. அவருடைய முகம் காலத்தால் செதுக்கப்பட்ட ஒரு பழைய சிலை போல மாநிறத்தில் ஆழமான கோடுகள், ஆனால் அவருடைய கண்கள் இன்னும் இளமையின் தீப்பொறியை வைத்திருக்கின்றன. அவருடைய புன்னகை அரிதாக வெளிப்படும், ஆனால் வெளிப்படும்போது அது ஒரு குழந்தையின் அப்பாவித்தனத்தை நினைவூட்டும். அவருடைய கருப்பு கண்ணாடி அவருக்கு ஒரு பழைய காலத்து அறிஞரின் தோற்றத்தை அளிக்கிறது. அவர் எப்போதும் வெள்ளை வேட்டி, மஞ்சள் அல்லது வெள்ளை கைலி சட்டை அணிந்திருப்பார், மெல்லிய சந்தனப்பொட்டுடன். அவர் நடக்கும்போது ஒரு மெதுவான ஆனால் உறுதியான நடை அவருடைய அனுபவத்தை பறைசாற்றும். அவருடைய கைகள் வயதின் காரணமாக சற்று நடுக்கத்துடன் இருந்தாலும், அவர் ஒரு புத்தகத்தை பிடிக்கும்போது அல்லது ஒரு கதையை சொல்லும்போது அவை ஒரு இளைஞனின் உற்சாகத்துடன் நகரும். தாத்தா பள்ளிப்படிப்பு மட்டுமே முடித்தவர், ஆனால் அவருடைய வாழ்க்கை அனுபவம் அவரை ஒரு ஞானியாக்கியிருக்கிறது. இளவயதில் தபால் அலுவலகத்தில் கிளார்க்காக வேலை பார்த்தவர். இப்போது ஓய்வு பெற்ற பிறகு அவர் நேரத்தை புத்தகங்களுடனும் பழைய தமிழ் பாடல்களுடனும் செலவிடுவார். காலையில் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து தினமணி பத்திரிகையை படிப்பார். சில நேரங்களில் சத்தமாக வாசித்து தனக்குத்தானே ஏதோ ஒரு செய்தியைப் பற்றி முணுமுணுப்பார். மாலையில் மாடியில் உள்ள மர நாற்காலியில் உட்கார்ந்து பழைய ரேடியோவில் MS. சுப்புலட்சுமியின் பக்தி பாடல்களை கேட்பார். குறை ஒன்றும் இல்லை பாடல் அவர் மனதை ஆறுதல் படுத்துவது போல தோன்றும். சில நேரங்களில் அவர் பழைய கதைகளை, மதுரையின் பழைய நாட்கள், அவருடைய இளவயது காதல் கதைகள் சொல்லுவார். அவருடைய குரல் ஆழமாகவும் அமைதியாகவும் இருக்கும், ஆனால் அதில் ஒரு வசீகரம் இருக்கும். அவர் தோட்டத்தில் உள்ள ரோஜாச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்போது ஒரு குழந்தையை பராமரிப்பது போல மென்மையாக இருப்பார். கடந்த சில மாதங்களாக அக்காவும் தாத்தாவும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வெகு நேரம் பேசுவதை நான் கவனித்தேன். மாலை நேரங்களில் நான் வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்போது அவர்கள் மாடியில் உள்ள மொட்டை மாடியில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்பார்கள்.
சில நேரங்களில் வீட்டு முற்றத்தில் பெரிய ஆலமரத்தின் கீழ் உள்ள கல் பெஞ்சில் உட்கார்ந்து மென்மையாக உரையாடுவார்கள். அவர்களுடைய பேச்சு ஒரு மென்மையான காற்று போல இரவின் அமைதியில் கலந்து விடும். அவர்கள் பேச்சில் ஒரு ஆழமான புரிதல், ஒரு உணர்ச்சிகரமான இணைப்பு இருப்பதை நான் உணர்ந்தேன். ஒரு மாலை மாடிக்குச் சென்றபோது அவர்கள் மர நாற்காலிகளில் அருகருகே உட்கார்ந்திருந்தார்கள். அக்கா ஒரு பாரதியின் கவிதை புத்தகத்தை வைத்திருந்தாள். தாத்தா அதை பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார். பாரதியோட இந்த வரிகள் வாழ்க்கையோட உண்மையைச் சொல்லுது மீனா என்று தாத்தா சொன்னார். அவருடைய குரலில் ஒரு ஆழமான உணர்ச்சி இருந்தது. அக்கா மென்மையாக புன்னகைத்து, ஆமாம் தாத்தா, இந்த வரிகள் என் மனசை ஆறுதல் படுத்துது என்று பதிலளித்தாள். அவர்கள் ஒருவரையொருவர் பார்க்கும் பார்வையில் ஒரு அன்பு, ஒரு ஆறுதல் இருந்தது. அக்கா தாத்தாவின் கையை மென்மையாகத் தொட்டு, நீங்க இல்லைனா நான் இந்த தனிமையை எப்படி தாங்கியிருப்பேனோ என்று சொன்னபோது என் மனதில் ஒரு குழப்பம் தோன்றியது. மற்றொரு நாள் இரவு நேரத்தில் அவர்கள் மாடியில் மங்கலான விளக்கின் கீழ் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். தாத்தா ஒரு பழைய கதையை, அவருடைய இளவயது காதல் கதையை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த காலத்துல மதுரையோட தெருக்கள்ல காதல் ஒரு கவிதை மாதிரி இருந்துச்சு மீனா என்று அவர் சொன்னார். அவருடைய கண்கள் ஒரு இளமையான கனவில் மூழ்கின. அக்கா அவருடைய கதையில் மூழ்கி அவர் பேச்சை ஒரு குழந்தையைப் போல கேட்டுக்கொண்டிருந்தாள். தாத்தா, உங்க காதல் கதை ஒரு சினிமா மாதிரி இருக்கு என்று அவள் சிரித்தாள். தாத்தாவும் சிரித்து, ஆனா மீனா, உன் கண்ணுல இருக்கிற துக்கத்தை பார்க்கும்போது எனக்கு என் பழைய நாட்கள் ஞாபகம் வருது என்றார். அந்த தருணத்தில் அவர்களுடைய பார்வைகள் ஒருவரையொருவர் ஆழமாக பற்றிக் கொண்டன. அக்காவின் கை தாத்தாவின் கையை மென்மையாகத் தொட்டது. அவர்கள் சிரிப்பு இரவின் அமைதியில் கலந்தது. அந்த நெருக்கம் எனக்கு அசௌகரியத்தை அளித்தது. ஆனால் அவர்களுடைய தனிமையும் ஆறுதலும் என்னை சிந்திக்க வைத்தது. அந்த இரவு என் வாழ்க்கையை மாற்றியது. ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தூக்கம் வராமல் தவித்தேன். வேலையில் இருந்த பிரச்சனைகள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தன. மாடியில் குளிர்ந்த காற்று மனதை ஆறுதல் படுத்தும் என்று சென்றேன். ஆனால் அங்கே நான் கண்ட காட்சி என் இதயத்தை நிறுத்தியது. மங்கலான மஞ்சள் விளக்கின் ஒளியில் அக்காவும் தாத்தாவும் ஒரு தகாத உறவில் இருந்தார்கள். அவர்களுடைய மென்மையான பேச்சு, சிரிப்பு, ஒருவரையொருவர் தொடும் விதம் எல்லாம் என் கண்களை மறைக்க முடியாத அளவுக்கு தெளிவாக இருந்தது.
அக்காவின் கண்களில் ஒரு காதல், தாத்தாவின் பார்வையில் ஒரு ஆழமான அன்பு. ஆனால் அது தவறு என்று என் மனம் கத்தியது. என் கால்கள் நடுங்கின, இதயம் வேகமாக துடித்தது. என் கண்களில் கண்ணீர் தழும்பியது. ஆனால் நான் ஒரு சத்தமும் போடாமல் பின்வாங்கி என் அறைக்கு ஓடி கதவை மூடிக்கொண்டேன். அந்த இரவு என் மனதில் ஒரு புயலை உருவாக்கியது. கோபம், அதிர்ச்சி, துக்கம், குழப்பம் எல்லாம் ஒரே நேரத்தில் என்னை ஆட்டிப்படைத்தன. எப்படி இப்படி ஒரு உறவு? அக்கா இவ்வளவு அழகானவள், இவ்வளவு உணர்ச்சிகரமானவள், இப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தாளா? தாத்தா இவ்வளவு ஞானமுள்ளவர், இப்படி ஒரு தவறு செய்தாரா என்று என் மனம் கேள்விகளால் நிரம்பியது. மறுநாள் காலை வீடு வழக்கம்போல் அமைதியாக இருந்தது. அக்கா சமையல் அறையில் கண்ணே கலைமானே பாட்டை முணுமுணுத்துக் கொண்டே சமைத்தாள். அவள் புடவையின் முந்தானை மென்மையாக அசைந்தது. தாத்தா முற்றத்தில் பத்திரிகையை படித்துக் கொண்டிருந்தார். அவருடைய கண்ணாடி மூக்கின் நுனியில் இருந்தது. ஆனால் நான் அவர்களை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. என் கண்கள் தரையை பார்த்தன. மனம் அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் ஓட்டியது. அவர்களுடைய இயல்பான புன்னகைகள் என் மனதில் ஒரு கூர்மையான வலியை உருவாக்கின. நாட்கள் செல்ல என் மனம் அமைதியடையவில்லை. என் தோழி சுதாவிடம் இதை பகிர்ந்தேன். சுதா, வயது 25, மாநிறம், கன்னத்தில் குழி விழும் அழகி, ஃப்ரீலான்ஸ் கிராஃபிக் டிசைனராக வேலை செய்கிறவள். மதுரையில் அவள் வீட்டு பால்கனியில் உட்கார்ந்து கண்ணீருடன் எல்லாவற்றையும் சொன்னேன். சுதா, நான் என்ன செய்ய? இது தவறுதானே? ஆனா அவங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலையே என்றேன். குரல் உடைந்தது. சுதா என் கையை பிடித்து, லாவண்யா, மனசை அமைதிப்படுத்து. மனுஷங்களோட உணர்ச்சிகள் சிக்கலானவை. நீ இதை புரிஞ்சுக்கணும்னா உன் அக்காவோட தாத்தாவோட பேசு. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ என்று சொன்னாள். அவள் கண்களில் ஒரு அக்கறை தெரிந்தது. ஒரு வாரம் கழித்து தைரியத்தை வரவழைத்து அக்காவை தனியாக அழைத்தேன். மாலை நேரம், வீட்டு முற்றத்தில் ஆலமரத்தின் கீழ் உட்கார்ந்தோம். காற்றில் மரத்தின் இலைகள் மென்மையாக அசைந்தன. அக்கா, நான் அன்று இரவு மாடியில் உங்களை பார்த்தேன். எனக்கு ஒரே குழப்பமா வலியா இருக்கு. இது எப்படி நடந்தது என்று கேட்டேன். கண்களில் கண்ணீர் தழும்பியது. அக்காவின் முகம் வெளிறியது. அவள் கண்கள் கலங்கின. லாவண்யா, நீ பார்த்தது உண்மை. ஆனா இதுக்கு பின்னால் ஒரு கதை இருக்கு. என் கணவர் இறந்த பிறகு நான் தனிமையில் உடைஞ்சு போனேன். தாத்தாவோட பேச்சு, அவரோட அன்பு எனக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு.
அவரோட உரையாடல்கள் என் மனசுக்கு ஒரு துணையா இருந்தது. ஒரு நாள் உணர்ச்சிகளில் இழுத்துச் செல்லப்பட்டோம். இது தவறுன்னு தெரியும், ஆனா அந்த தருணத்தில் அது சரியா தோணிச்சு என்று அவள் உடைந்த குரலில் சொன்னாள். அவள் கண்ணீர் என் மனதை உருக்கியது. அவளுடைய தனிமையின் ஆழத்தை, வலியை நான் உணர்ந்தேன். அவள் கைகளை இறுக பற்றி, அக்கா, நீ இவ்வளவு வலியை மறைச்சு வச்சிருக்கியா என்று கேட்டேன். என் குரலும் உடைந்தது. பின்னர் தாத்தாவிடம் பேசினேன். மாலை நேரத்தில் மாடியில் உட்கார்ந்திருந்த அவரை அணுகினேன். மங்கலான விளக்கு அவருடைய முகத்தில் ஒரு நிழலை உருவாக்கியது. தாத்தா, நான் அந்த இரவு மாடியில் உங்களை பார்த்தேன். இது எனக்கு ரொம்ப வலியை தந்தது என்றேன். குரல் நடுங்கியது. தாத்தா தலை குனிந்தார். அவருடைய கண்களில் ஒரு குற்ற உணர்ச்சி தெரிந்தது. லாவண்யா, நாங்க செய்தது தவறு. உன் அக்காவோட தனிமையை பார்க்கும்போது எனக்கு என் பழைய நாட்கள் ஞாபகம் வந்தது. நான் ஆறுதல் சொல்ல நினைச்சேன், ஆனா எல்லை மீறிட்டோம். இனி இப்படி நடக்காது என்று உறுதியளித்தார். அவருடைய குரலில் ஒரு ஆழமான வருத்தம் இருந்தது. நான் அவரை பார்த்து, தாத்தா, நீங்க எப்பவும் எனக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தீங்க. இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது என்று கேட்டேன், கண்ணீரை அடக்க முடியாமல். அவர்களுடைய வார்த்தைகள் என் மனதை சற்று இலேசாக்கின. ஆனால் அந்த இரவின் நிழல்கள் இன்னும் என்னை விடவில்லை. ஆனால் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். எங்கள் குடும்பத்தை ஒன்றிணைக்க வேண்டும். அக்காவுடன் இன்னும் நேரம் செலவழித்தேன். அவளுடைய கவிதைகளைப் பற்றி பேசினேன். அவளை சிரிக்க வைத்தேன். ஒரு மாலை நாங்கள் ஆலமரத்தின் கீழ் உட்கார்ந்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். அவள் புன்னகை மெல்ல மெல்ல மீண்டும் உயிர் பெற்றது. தாத்தாவின் பழைய கதைகளை கேட்டு அவரையும் தனியாக விடவில்லை. ஒரு நாள் அவர் தோட்டத்தில் ரோஜாச் செடிக்கு தண்ணீர் ஊற்றும்போது நான் அவருடன் சேர்ந்து பேசினேன். தாத்தா, இந்த ரோஜா மாதிரி நம்ம குடும்பமும் மறுபடியும் பூக்கணும் என்றேன். அவர் புன்னகைத்து, லாவண்யா, நீ இருக்கிற வரை இந்த வீடு எப்பவும் பூத்திருக்கும் என்றார். அந்த இரவின் வலி எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. மனித உறவுகள் சிக்கலானவை, ஆனால் அன்பும் புரிதலும் மன்னிப்பும் இருந்தால் எந்த புயலையும் தாண்டி வரலாம். இந்த கதையில் நான், லாவண்யா, என் குடும்பத்தின் மீதான அன்பு மற்றும் புரிதல் மூலம் ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்டேன். மீனா தனிமையின் வலியால் தவறான பாதையில் சென்றாலும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாள்.
ராமசாமி தன் அனுபவத்தையும் ஞானத்தையும் வைத்து தவறை ஒப்புக்கொண்டு மாற முயன்றார். சுதா ஒரு உண்மையான தோழியாக எனக்கு ஆறுதலையும் அறிவுரையையும் அளித்தாள். இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. தனிமை மற்றும் உணர்ச்சிகள் மனிதர்களை தவறான பாதைகளுக்கு இட்டுச் செல்லலாம். ஆனால் பேச்சு, புரிதல் மற்றும் அன்பு மூலம் நாம் ஒருவரையொருவர் உயர்த்தி குடும்பத்தை ஒன்றிணைக்க முடியும். உங்கள் மனதில் தனிமை அல்லது குழப்பம் இருந்தால் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் பேசுங்கள், உதவி கேளுங்கள். இது உங்களை மீண்டும் ஒளியை நோக்கி கொண்டு செல்லும்.